கார்த்திகை தீபம் தொடர். பஞ்சாயத்து தலைவர் தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார் என்பதற்காக அனைவரும் பஞ்சாயத்து ஆஃபீஸ் முன்னாடி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற மயில் சொல்கிறாரு கார்த்திகை கிட்ட, நேரம் ஆக ஆக பக்கு பக்குன்னுதுப்பா, தேர்தல் முடிவு என்ன ஆகும்னு தெரியலன்னு சொல்கிறாரு. நீங்கள் எதுக்குங்க கவலைப்படுறீங்க, எல்லாம் நம்மளுக்கு ஃபேவராக தான் இருக்கும், கவலைப்படாதீங்கன்றாங்க. மற்றொரு பக்கம் சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் வெயிட் பண்ணுறாங்க. முடிவு முடிவு நமக்கு சாதகமாக வராதுன்னு தெரியும், நம்ம வேறு நிற்கணுமான்னு சிவனாண்டி கேட்குறாரு. இருந்தாலும் அங்கேயே நிற்கிறாங்க. முடிவு அறிவிக்கிறாங்க. அதிகமான ஓட்டு வித்தியாசத்தில் சாமுண்டீஸ்வரி ஜெயிச்சதாகவும் சிவனாண்டிக்கு டெபாசிட் கூட கிடைக்கலன்னு அறிவிக்கிறாங்க. ஆட்டம் பாட்டம்னு உற்சாகமாக இருக்கிறாரு மயில் மற்றும் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் டென்ஷனாகி நிற்கிறாங்க. சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும், இந்த அசிங்கம் நமக்கு தேவையா சித்தப்பான்னு அவங்க சித்தப்பா கிட்ட சிவனாண்டி கேட்குறாரு. போலீஸ் ஜீப்பு வருது, சிவனாண்டியை கைது செய்ய போகிறோன்னு சொல்கிறாங்க. கைது செய்யப்பட்ட ஒரு வாக்குமூலம் கொடுத்துக்கிறாரு, நீங்கள் சொல்லித்தான் நான் சித்தப்பா நடித்தேன்னு. அவர் அபூர்வராக மாறிட்டார், உங்களை கைது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. சித்தப்பா குறுக்கிட்டு நீங்கள் என்ன கைது பண்ணுங்கன்றாரு. தப்பெல்லாம் நான் தான் செஞ்சேன், இதுக்கும் அவருக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சிவனாண்டிக்கு போய் சித்தப்பா அரெஸ்ட் ஆகி போலீஸ் கூட போயிடுறாரு. அங்கு கூடியிருக்கும் அனைவரும் சாமுண்டீஸ்வரிக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. இந்த பதவியில் இருந்து நிறையா ஊருக்கு நல்லது செய்யணும் அப்படின்றாங்க. கவலைப்படாதீங்க, நிச்சயம் செய்கிறேன்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. பிறகு வீட்டுக்கு வர சாமுண்டீஸ்வரியை ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்க. அங்கே நிற்கிற சித்ரா சிவனாண்டி தோத்ததுனால ரொம்ப அப்செட்டாக இருக்கிறாங்க. உள்ளே வராங்க. கார்த்திகை பார்த்து ரேவதி சொல்கிறாங்க, தேர்தலில் நிற்க மாட்டேன்னு சொன்ன எங்கள் அம்மாவை நிற்க வச்சிங்க, ஜெயிக்கவும் வச்சிட்டீங்க, நீங்கள் தான் இதுக்கு முக்கிய காரணம்னு சொல்கிறாங்க. அவர் பாட்டிய முக்கியமான காரணம், அவங்க மட்டும் ராமசாமியை கண்டுபிடிக்கலைன்னா அவங்க ரத்தம் சிந்திருக்கிறாங்க, கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க, நிச்சயமாக இந்த வெற்றி அது பாட்டியை சாருன்னு சொல்கிறாங்க. சித்ரா இப்போ எதுக்கு அந்த கிழவியை பற்றி பேசிக்கிட்டுன்னு குறி பாட்டியை கூட்டு வந்து விருந்து வைக்கணும்னு வீட்டில் உள்ள எல்லாரும் சொல்கிறாங்க.